தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். வாழ்க்கையில் மன நிம்மதி வேண்டுமா? எல்லாரும் கேட்கறது அதெல்லாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நிலையில் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு விதத்தில் அந்த டென்ஷன் அப்படின்பது குழந்தைகளிலிருந்து எல்லாருக்கும் வரும். குழந்தைகள் கிட்ட கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷனாக இருக்குது, எக்ஸாம் டென்ஷன், படிக்கணும், இன்னைக்கு இந்த மேட்ச்சு போகணும், நான் அந்த மேட்ச்சில் நான் ஜெயிப்பேனா, ஒரு டென்ஷன். இந்த மாதிரி எல்லோருக்கும் டென்ஷன் அப்படின்றது இருக்கும். அதை அதை விட்டு நாம் விலகுதல் வேண்டும். அந்த டென்ஷன் வராமல் இருப்பதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். சவால்கள் நிறைந்ததுதான் வாழ்க்கை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சவாலை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சவால்கள் நல்ல விதமாகவும் இருக்கலாம், கெடுதல் தருபவையாகவும் இருக்கலாம். எது வந்தாலும் பார்த்து கொள்வோம், சவால்களை எதிர்கொள்வோம். எதிர்கொள்வதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா கற்றுக்கொள்ளலாம். இந்த வாட்டி இதில் தோத்து போனோமா, இந்த வாட்டி இதில் நம்ம கம்மியாக மார்க் வாங்கினோமா, இந்த வாட்டி நம்ம வாழ்க்கையிலேயே ஆகட்டும் ஏதோ தோல்விகள் வந்ததா, நம்ம அடுத்த இது வந்து நாம் கற்றுக்கொள்வதற்காக இந்த சவால்களை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அதை சமயோஜித புத்தியுடன் நம்ம வந்து கையாண்டோமானால் நமக்கு வந்து போதும் அப்படின்ற ஒரு மன நிம்மதி இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாம் ஏற்றுக்கொண்டால் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் சவால்களை எதிர்கொள்ளும் தைரியம் வரும். எதற்கெடுத்தாலும் பயப்படுவது, ஒரு சின்ன தலைவலினா கூட ஏதோ எனக்கு வந்துடுச்சோ அப்படின்ற ஒரு பயம், ஒரு சின்னதாக ஒரு பண கஷ்டம் வந்தால் ஐயோ இவ்வளோ பண கஷ்டம் வந்துடுச்சே, நான் என்ன பண்ண போறேனோ எதிர்காலத்தில் அப்படின்ற பயம், நான் குழந்தைங்க பார்த்துப்பாங்களா என்ன அப்படின்றது ஒரு பயம், நிறைய வயது ஆகி கொண்டிருக்கிறதே அப்படின்ற ஒரு பயம். எல்லா பயமும் தேவையில்லை. சவால்கள் நிறைந்ததுதான் வாழ்க்கை. சவாலை எதிர்கொள்வோம். வெற்றியாளனாகவே எப்பொழுதும் நாம் இருக்க வேண்டும். வெற்றியாளனாக இருப்பதற்கு என்ன பண்ணணும்னா பழக்கத்தில் கொண்டு வர வேண்டும். மனதை அமைதிப்படுத்த பழக்கத்தில் கொண்டு வர வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் மனதை எண்ணமற்ற நிலையில் வைத்திருக்க வேண்டும். எண்ணமற்ற நிலை அப்படின்னா தொடர்ந்து தியானம் செய்யும் பொழுது ஒரு எண்ணமற்ற நிலையில் இருப்போம். என்ன மனசு வந்து காலியாகவே வச்சிருக்கணும். தேவையில்லாத குப்பைகள் போட்டி ஒரு நம்ம வந்து ஒரு குப்பை தொட்டி போல் மனதை நாம் அழுக்காக்கி கொள்கிறோம். இது தேவையில்லை. நம் வேலை என்ன, நாம் எதற்கு வந்திருக்கிறோம்? இந்த ஆன்மா பிறப்படுத்து வந்திருப்பது ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக, ஒரு சவால்களை எதிர்கொள்வதற்காக அப்படின்னு சொல்லி அதற்காக தைரியமாக எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்ள வேண்டும். அந்த தைரியமும் சவால்களை எதிர்கொள்ளும் திறமையும் எப்படி வரும் அப்படின்னு சொன்னா தொடர்ந்து தியானம் செய்யும் பொழுது கண்டிப்பாக அனைவருக்கும் வரும். தொடர்ந்து தியானம் செய்வோம், நிறைய நேரம் தியானம் செய்வோம், இசையுடன் கூடிய தியானம் செய்வோம், கூட்டு தியானம் செய்வோம், நிறைய நிறைய புத்தகங்கள் வாசிப்போம். பத்ரிஜி ஒன்றரை லட்சம் புக்கு படிச்சிருக்காராம், யோசிச்சு பாருங்க. அப்ப நமக்கும் எவ்வளவு நேரம் இருக்கிறது. அதனால் புத்தகங்கள் நிறைய வாசித்து ஞானத்தை பெருக்கிக் கொள்வோம், மன அமைதியை கொண்டு வருவோம். நன்றி.